நாலாம் பிறைய பார்த்தா நாய் படாத பாடுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. இதுக்கு என்ன கதை? அப்புறம் பிள்ளையார் வயித்துல எதுக்கு பாம்பு இருக்கு? இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே கதை தான். அந்த கதையை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பார்வதி தேவியார் விநாயகருக்காக நிறைய கொழுக்கட்டைகளை செஞ்சு வச்சிருக்காங்க. இது அவ்வளோத்தையும் பிள்ளையார் ரொம்ப நல்லா சாப்பிட்டு முடிக்கிறாரு. அதனால அவரால் எந்திரிச்சு நடக்க கூட முடியல. இப்போ எலி மேல பிள்ளையார் உட்கார்ந்துருக்க ரெண்டு பேரும் அப்படியே போறாங்க. போற பாதையில ஒரு பாம்பு குறுக்க வந்துருச்சு. உடனே எலி தடுமாறி விழ பிள்ளையாரும் தொப்புன்னு கீழே விழுந்துட்டாரு. இத பார்த்து இந்திரன் சிரிக்கிறான். குண்டு பிள்ளையார் கீழே விழுந்துட்டாரு அப்படின்ட்டு பிள்ளையாருக்கு வந்துச்சு கோவம். குறுக்க போன பாம்பை எடுத்து இடுப்புல கட்டிக்கிட்டாரு. இந்திரனை பாக்குறாரு. எவ்வளவு தைரியம் இருந்தா என்னைய குண்டா இருக்குன்னு நீ சொல்லுவ, உன்கிட்ட முக்கியமா இருக்கிறதே உன்னோட வெளிச்சம்தான், அது இல்லாம போகட்டும் அப்படின்னு கோபத்துல சொல்ல இந்திரனோட ஒளி மங்கி போய் இந்த உலகமே இருள் சூழ்ந்துருச்சு. இது தெரிஞ்ச சிவன், பெருமாள், விஷ்ணு எல்லாரும் பிள்ளையார தேடி வர்றாங்க. சிவன் பிள்ளையார் கிட்ட சொல்றாரு, உன் கோபம் நியாயமானதுதான், அதுக்காக நீ உலக மக்களை தண்டிக்க கூடாது. அப்புறம் இரவு பொழுது இல்லாம போச்சுன்னா இயற்கையே மாறி போயிடும், உன் சாபத்தை திரும்ப வாங்கிக்கோன்னு பிள்ளையார்கிட்ட சிவன் சொல்றாரு. அப்போ பிள்ளையார்கிட்ட இந்திரனும் மன்னிப்பு கேக்குறாரு. உன்னை கிண்டல் பண்ணது தப்புதான், என்னை மன்னிச்சிரு கணேசான்னு சொல்றாரு. பிள்ளையாருக்கும் மனசு இறங்குச்சு. சரி சரி மன்னிச்சிடுறேன், ஆனா நான் விட்ட சாபத்தெல்லாம் திரும்ப வாங்க முடியாது, அதனால மாசத்துல ஒரு நாள் சதுர்த்தி திதி வரும், அன்னைக்கு நிலாவான உன்னைய பாக்குறவங்களுக்கு சாபம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அன்னையில இருந்துதான் பௌர்ணமி முடிச்சு நாலாவது நாள் சதுர்த்தி திதி வருது. அப்புறம் அன்னைக்குதான் பிள்ளையார் வயித்துல பாம்பும் வந்துச்சு. இந்த மாதிரி நிறைய கதைகள் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.